இந்த வீடியோவில் நம்ம வாழ்க்கையில் யாரிடம் பகிரக்கூடாத முக்கியமான ரகசியங்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ரகசியங்களை நம்ம வெளியே சொல்கிறதுனால ஏற்படுற பாதிப்பு, அவற்றை எவ்வாறு கையாள வேண்டும் என்பதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு, வாழ்க்கையில் சில விஷயங்களை ரகசியமாக வச்சுக்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ரெண்டாவது, இந்த ரகசியங்களை மற்றவரிடம் சொல்கிறதுனால நமக்கு என்ன பாதிப்பு ஏற்படுத்தலாம், பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறதே அதையும் பார்க்க போகிறோங்க. நம்மளோட வருமானம், அதாவது நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்குது, நீங்கள் எவ்வளோ சேமித்து வச்சுருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் யாருக்கிட்டையும் வந்து பகிர்றதை தவிர தவிர்ங்க. இது நமது, அதாவது உங்களோட தனிப்பட்ட பாதுகாப்பையும் தன்மானத்தையும் தாக்கலாம், காக்கும். ரெண்டாவதுங்க, குடும்பத்தில் ஏற்படும் சிக்கல், அதாவது குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் வரலாம், அல்லது உங்களுக்கு தனிப்பட்ட பிரச்சனை வரலாம். இதெல்லாம் வந்து வெளியே யார்ட்டையும் சொல்லாங்க. இதனால் வந்து உங்களோட உறவுகளை வந்து பாதிக்கலாம். அதாவது இதை வந்து நீங்கள் யார்கிட்ட சொல்லணும்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நெருங்கியவர்கள் மட்டுமே சொல்லணும். அதாவது உங்களுக்கு நல்லது நினைக்கிறாங்க பாருங்கள், அவங்ககிட்ட மட்டும் சொல்லுங்கள். மற்றபடி தேவையில்லாத ஆட்கள்கிட்ட நீங்கள் வந்து சொல்லாதுங்க. உங்கள்கிட்ட ஏன்னா உங்ககிட்ட அவங்க கேட்டுக்கிட்டு பின்னாடி அவங்க சிரிப்பாங்க. அப்புறம் அடுத்ததுங்க, நமது எதிர்கால திட்டங்களை, அதாவது உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்காலத்தில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத யார்கிட்டையும் சொல்லாதுங்க. ஏன்னா அதை வந்து நீங்கள் நிறைவேற்ற போகிறது நிறைவேற்றலாம். அதாவது நீங்கள் வந்து அதை எதிர்காலத்தை நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத அது வந்து அவங்க தடை பண்ணலாம். இல்லை ஏதோ ஒன்று அவங்க வந்து இப்படி பண்ணாத அப்படி பண்ணாத ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அதை உன்னால் முடியாதுன்னு கூட சொல்லுவாங்க. அதனால் முதலில் வந்து செயல்படுத்துங்க. பின்னர் அதனால் பெறப்பட்ட அனுபவங்கள், அதை நீங்கள் செயல்படுத்திட்டு அதனால் வந்து என்ன அனுபவம் உங்களுக்கு கிடச்சிது அதை வேணால் சொல்லுங்கள், தப்பு இல்லை. அடுத்ததுங்க, நம்ம குறைகள் மற்றும் பலவீனங்களை யாரிடம் சொல்லாதுங்க. அதாவது உங்களுக்கு குறைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் உங்கள் நம்பகமான, அதாவது உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையான நபர்கள் மட்டுமே சொல்லுங்கள். சொல்லி வந்து அவங்ககிட்ட வேணால் உதவி கேளுங்க, தப்பு இல்லைங்க. அப்புறங்க முடிவு, அதனால் சில ரகசியங்களை ரகசியமாக வைத்துக்கொள்வது உங்கள் வாழ்க்கையை அமைதியாகவும் பாதுகாப்பாகவும் வைத்திருக்க உதவும். அதாவது எந்த தகவலை நம்ம யார்கிட்ட பகிரணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப கவனமாக தேர்வு செய்யுங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் அமைதியாக கேட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க. வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு இது பண்ணுங்கள். வேறு எந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.